அனைவருக்கும் வணக்கம். இளைஞர் புகையிலை மற்றும் போதை பழக்கத்திலிருந்தும் இளம்பெண்கள் பாலியல் துன்பத்திலிருந்தும் பாதுகாக்க வலியுறுத்தி ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியின் சார்பாக மாபெரும் கலாம் வேர்ல்ட் ரெக்கார்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து 10 மணி நேரம் மாணவ மாணவிகள் சிலம்பம் சுற்றி ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான மிகவும் அந்த பாலியல் துன்புறுத்தல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதை வந்து கட்டுப்படுத்த தான் இந்த சிலம்பம் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல மொத்தம் 100 பேர் கலந்துருக்காங்க. 6 வயசுல இருந்து 28 வயசு வரைக்கும் உள்ள மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு, ஆமா, இந்த 3% கொடுத்துருக்காங்க. ஆனா 3% கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருக்கே தவிர, ஆனா அதை வந்து எங்க போனாலும் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டுறாங்க. எந்த சர்டிபிகேட் வேல்யூபிள்னு முதல்ல எங்களை மாதிரி ஆசான்களுக்கு அவங்க புரிய வைக்கணும். அதுக்கான விழிப்பு ஒரே ஒரு டீமுக்கு மட்டும் அங்கீகாரம் இருக்கு அப்படின்னா, அங்கீகாரத்தை கவர்மெண்ட் ஆல்ரெடி கோர்ட்டே கேன்சல் பண்ணி வச்சிருக்கு, யாருக்குமே அங்கீகாரம் கொடுக்கல. ஆனா இந்த 3% யார் மூலியமா கொடுத்தா சர்டிபிகேட் கொடுத்தா அங்கீகாரம் கொடுப்பாங்கன்றது இன்னும் எங்களுக்கு தெரியல. அதனால கவர்மெண்ட் எங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை ஒரு ஆசிரியர்களுக்கோ இல்லை ஒரு இதுக்கு தனியா ஒரு சங்கம் ஒன்று இருக்கு, அந்த சங்கத்து மூலியமாவது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துனாங்கன்னா நாங்க அது மூலியமாவது நாங்க பசங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலா நாங்க இருப்போம்.
இது சார்ந்து உங்க துறை அமைச்சரை சந்திச்சீங்களா?
கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு கிடைச்சா நாங்க பண்ணுவோம். ஆல்ரெடி விளையாட்டுத்துறை அமைச்சரை நாங்க சந்திச்சு கொடுத்துருக்காங்க. இது துறை சார்பான அமைச்சரையும் சந்திச்சு அதுக்கான மனு கொடுத்துருக்காங்க. பாரம்பரியம் சிலம்பம் சொல்லிட்டு YGSF Youth Game Silambam Federation of இந்தியாவுடைய மாநில செயலாளராக நான் இருக்கேன். இவர் வந்து ஏழுவர் கொண்ட குழு தலைவராக இருக்காரு. ஆனா பட் எங்களுக்கு எந்த வித அங்கீகாரமும் அவங்க கொடுக்க எந்த ஒரு சர்டிபிகேட் எடுத்துட்டு போய் பாத்தீங்கன்னா அந்த மாணவி பாத்தீங்கன்னா form 1, form 2, form 3 வச்சிருக்காப்புல. ஆனா எங்குமே அதுக்கு வந்து எடுத்துட்டு போய் நீங்க சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வேல்யூ இல்லைன்றாங்க. ஃபார்ம் 1, ஃபார்ம் 2 வேல்யூகள் பத்தி நெட்ல போட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு என்ன வேல்யூன்னு தெரியும். ஆனா அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறது மத்திய அரசு. மத்திய அரசுல இதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனா மாநில அரசு இதுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. மத்திய அரசு கொடுத்தாங்க எப்படின்னா என் பொண்ணு இதுல பலன் அடைஞ்சிருக்கா. ஆனா அதே மாநில அரசு கிட்ட இருந்து கொடுத்தா இதுக்கு பண்ண மாட்டாங்க. இதை கவர்மெண்ட் முன் வந்து மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சிக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க அமைப்புகள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இது.
கண்டிப்பா அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அமைப்பு எல்லாமே ஒண்ணு சேர்ந்து ஒரே ஒரே அமைப்பா இருந்து நாங்க பண்றதுக்கு தயாரா இருக்கோம். அதுக்கான வழிமுறையும் கவர்மெண்ட்டே இதுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கு நாங்களும் உதவ தயாரா இருக்கோம். எங்களுக்கு தேவை எங்க கலையையும் எங்க மாணவர்களையும் நல்ல வழிக்கு கொண்டு வந்தா போதும், அவ்வளவுதான். என் பேர் சந்துரு, ஈக்காட்டுத்தாங்கல் ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியோடைய ஃபவுண்டர்.
வணக்கம், நாங்கள் ஈகை ராஜ் சிலம்ப பயிற்சி பள்ளியிலேருந்து பேசுகிறோம். நாங்களாம் கோச்சஸ். என்னுடைய பேர் வந்து ஸ்ரீ பிரியங்கா. இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம். 10 ஹவர்ஸ் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கோம். 100 மெம்பர்ஸ் மேலே பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம்னா, இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. அதுலேருந்து வந்து அவங்க விடுபடணும், வெளியில வரணுன்றதுக்காக. அப்புறம் பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் வந்து அதிகமாக ஆயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகி மொத்தமாக ஸ்டாப் ஆகணும். ஸோ எங்கள் சைட்லேருந்து சிலம்பம் மூலியமா வெளியில வர்றதுக்காக நாங்கள் என்ன பண்றோமோ, ஸோ நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணுன்றதை நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். Thank you.
பேருமா?
என்னோட பேர் வந்து ஸ்ரீ பிரியங்கா. ஓகே, நாங்கள் வந்து இங்கே நிறைய மேட்சஸ் போயிருக்கோம். Form 1, form 2, form 3 இந்த மாதிரி நிறைய வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட் சைடில் வந்து சிலம்பத்துக்கும் ரெகக்னைஸ் பண்ணிட்டு, ஸோ ஜாப் ஆஃபரு, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபீஸ் ஏதாவது குறைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஸ்காலர்ஷிப் கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ ஏன்னா வந்து நிறைய பேர் முடிச்சுட்டு, ஸோ இப்போ நானே எடுத்துக்கிட்டேன்னா கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணாலுமே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால சிலம்பத்துக்கு வர மாட்டேங்குது. 3% கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க, பட் எந்த இடத்துலயுமே ரெகக்னேஷன் தர மாட்டேங்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது நிறைய இடத்துல நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் பார்த்துட்டு வந்து எங்களுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் என்னவோ, ஸோ உங்களால முடிஞ்சது வந்து சிலம்பத்துக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
ஒரு
கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை.
ஓகே. ஸோ நாங்கள் வந்து form 1, form 2, form 3 certificate வச்சுருக்கோம். ஸோ வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும் நிறைய பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட் சைடில் வந்து எங்களுக்கு வந்து ரெகக்னேஷன் வந்து சரியாக கிடைக்கல. 3% கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினாலுமே சிலம்பம்ன்ற கேட்டகிரி உள்ள வர மாட்டேங்குது. ஸோ கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஸோ சிலம்பத்துக்கு வந்து ரெகக்னேஷன் கிடைக்கணுன்றது கேட்டுக்கிறோம்.